ஆகாரம். ஒரு ஊழியக்காரன் வந்து ஜெபித்தான், இந்த ஊழியத்தோடு இணைக்கப்பட்டு இந்த ஊழியத்துக்கு நான் பணம் கொடுத்தேன், இந்த ஊழியத்தை தாங்க ஆரம்பித்த நாளிலிருந்து தேவன் என்னுடைய கடன் பிரச்சனை எடுத்து போட்டார், தேவன் எனக்கு வாகன வசதிகளை கொடுத்தார், தேவன் எனக்கு வீட்டை கட்டி கொடுத்தார், தேவன் எனக்கு வாடகைக்கு இருந்த நான் இப்பொழுது நல்ல பத்து கொடுத்ததுக்கு நான் அதிபதியாய் நான் வாடகை வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். இந்த சாட்சிகள் எல்லாம் விட பலமான ஆகாரத்துக்கு உட்பட்ட சத்தியம் என்னவென்று கேட்டால், நான் இந்த வசனத்தின்படி வாழ்ந்தேன், சத்தியம் என்னை விடுதலை ஆக்கினது, இந்த கட்டளைகளை நான் கீழ்ப்படிந்தேன், இந்த வசனத்துக்கு என்னை ஒப்பு கொடுத்தேன். ஆரம்பத்தில் ஒப்பு கொடுக்க முடியவில்லை, அந்த வேத வசன கசப்பாய் இருக்கிறது. ஏனால் ஆசீர்வாதமான வார்த்தைகளை கேட்டு பழகினவன் கர்த்தர் உனக்கு வீட்டை கட்டுவார், அது கண்மலையின் மீது கட்டுவார் என்றால் அது கண்மலைன்றது ஒரு இடத்தின் பேரு நினைத்து கொள்வாங்க நிறைய பேர். நான் பரிகாசமாக சொல்லலை, சொல்கிறேன். வருகிற நாள் முதல் கொண்டு, வந்த நாள் முதல் கொண்டு அவரை அவரை தரிசிக்கிற நாள் வரை, நான் கண்களை மூடி பரலோகத்துக்கு போகிற நாட்கள் வர தேவைகள் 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 தேவைகளுக்காகவே ஜெபிக்கிறோம். நம்முடைய தேவைகள் போய் அடுத்தது பிற மக்கள், நம் மக்களுடைய தேவை, மகன் மகள் திருமணம், அவர்களுடைய குடும்ப பிரச்சனை, இப்படியே தேவைகளுக்காகவே ஜெபித்து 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 நாம் தோய்ந்து சோர்ந்து ஓய்ந்து கடைசியில் கர்த்தருக்குள்ள நித்திரையும் அடைந்து விடுகிறோம். அதுக்கு மேலே ஆவிக்குரிய வளர்ச்சி ஒன்றும் இல்லை. அந்த ஜெப குறிப்பில் நீங்கள் வாசித்து யோசித்து பார்த்து தேவைகளெல்லாம் அப்புறப்படுத்தி உட்கார்ந்து பாருங்க, ஜெபமே இருக்காது. இது சத்தியம், வேத சத்தியம் இல்லை, இது நடைமுறை சத்தியம். கையில் வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு சுற்றி சுற்றி வருவாங்க, ஒரு கூட்டம் விடாமல். சபையும் சுற்றி சுற்றி வருவாங்க. காலையில் ஒரு சர்வீஸ் போவாங்க, சாயங்காலம் இன்னொரு சர்வீஸ் போவாங்க, ஒவ்வொரு இடத்துக்கு மாறி மாறி வருவாங்க. கூட்டி கழித்து பார்ப்பீங்கன்னா ஒரு தேவைக்கு பின்னால் தான் மனுஷன் வேட்டை வேட்டையாடுகிறவனாய் போய் கொண்டிருக்கான். அந்த அந்த தேவைகள் இவனை துரத்தி கொண்டிருக்கிறது. ஒரு தேவை முடிந்தும் இன்னொரு தேவை அவனை துரத்துகிறது. அந்த தேவைக்கும் மனுஷனுக்கும் ஒரு பிடிக்கிற விளையாட்டாக இது காணப்பட்டு கொண்டிருக்கிறது என்று நான் சொல்ல வருகிறேன். இதில் ஆவிக்குரிய வாழ்க்கை எங்கே இருக்கிறது, அனலுக்குரிய வாழ்க்கை எங்கே இருக்கிறது? எங்கு ஜபம் கேட்கப்படுகிறதோ, எந்த சபை எந்த மனுஷன் வந்து ஜெபித்தாலும் சரி, நமக்கு காரியங்கள் வாய்த்தா போதும். நமக்கு உபதேசம் முக்கியம் இல்லை, நமக்கு வழிகள் முக்கியம் இல்லை, நமக்கு வசனங்கள் முக்கியம் இல்லை, சத்தியங்கள் முக்கியம் இல்லை. அதனால்தான் கூத்தாடிகளுக்கு மத்தியில் கூடம் கூட்டு கூட்டங்கள் அதிகமறிந்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு நம்முடைய கூடாரமே குலுங்குற அளவுக்கு நம்முடைய பிள்ளைகள் அதனுடைய பங்கா என்ன சொல்லுகிறது, அது பின்தொடர்கிறவர்களாக காணப்படுகிறாங்க. அப்புறம் பிள்ளைகளை நம்ம நொந்து கொள்கிறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நீ கற்றுக்கொண்டுகிற சத்தியம் உன்னை விடுதலை ஆக்குற இடத்துல நீ இரு, நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். கடுமையான உபதேசம் உன்னை பரிசுத்தத்துக்குள்ளே நடத்துகிறது, உன் சுபாவ கிளைகளை மாட்டுகிறது என்று சொன்னால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். உன் ஜப குறிப்புகள் நிச்சயமாய் கேட்கப்படும். ஒரு காலகட்டத்தில் ஜப குறிப்பே இருக்காது, தேவனோடு பழகுகிறவர்களாக நீங்கள் காணப்படுவீங்க.